Koo Koo T V.
Sitaram Rajgarh கிராமத்துல இருக்கிறாரு. ராஜ்கர் கிராமத்துல ரோடு போட்டதுக்கு அப்புறம் அந்த கிராமத்துல வளர்ச்சி ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு.
அப்புறம் எப்படி இருக்க சீதாராம்? எல்லாரும் வேலை தேடி சிட்டியை நோக்கி போயிட்டுருக்காங்க, நீ போகலையா என்ன? இல்லைண்ணே, நான் என் கிராமத்திலேயே இருந்து ஏதாவது வேலையை பார்த்துக்கிறேன். ஆனால் நீ என்ன பண்ணுவ? ஒரு பெரிய வீடு கட்டலான்னு யோசிச்சுட்ருக்கேண்ணே. அப்புறம் அதை வாடகைக்கு விட்டு என்னோட செலவுகளை பார்த்துக்கிறேன். ஆனால் உன்கிட்ட வீடு கட்டுறதுக்கு அவ்வளோ பணம் எங்கேருந்து வரும்? புல் வச்சு வீடு கட்டுவேண்ணே. ஆ, அது ஏதோ செய்யக்கூடிய விஷயந்தான். நம்ம கிராமத்தில் புல்லுக்கு தான் ஒரு குறையும் இல்லையே. நீங்களே பாருங்கள், ஒரு பெரிய மாளிகை மாதிரி நான் வீடு கட்ட போகிறேன்.
சீதாராம் காட்டுக்கு போனாரு. அப்புறம் அந்த காட்டுல இருந்து காஞ்சி போன புற்களை நிறைய கொண்டு வந்தாரு. அப்புறம் அந்த புற்களை திரிச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சாரு. ரொம்ப நாளா ராத்திரி பகல்னு கடினமா வேலை செஞ்சதுக்கு அப்புறம் சீதாராமோட புற்கள் வீடு கட்டப்பட்டு தயாராயிடுச்சு. ரொம்ப நாள் தேடினதுக்கு அப்புறமா சீதாராம்க்கு ஒருத்தர் வாடகைக்கு கேட்டு வந்தாரு.
எனக்கு ரெண்டு ரூம் வேணும். என் பசங்களை இந்த கிராமத்து ஸ்கூலில் படிக்க வைக்க என் குடும்பத்தோடு நான் இங்கே வந்திருக்கேன். ஆ ஆ வாங்க சார். இவ்வளோ பெரிய வீடை நான் உங்களுக்காக தானே கட்டி வச்சுருக்கேன். ஆ வாங்க.
சீதாராம் அந்த டெனண்ட்டுக்கு அவருடைய வீட்டை காட்டினாரு. அந்த டெனண்ட்டுக்கும் வீடு ரொம்ப பிடிச்சு போச்சு. சில நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா,
இங்கே பாருங்க சீதாராம், உங்கள் வீட்டில் நிறைய எலி தொல்லை இருக்குது. அதால் ராத்திரி எங்களால் தூங்கக்கூட முடியலை. என்னை மன்னிச்சிருங்க சார், நான் இன்றைக்கே எலிப்பொறியை வாங்கிட்டு வந்து எல்லா எலியும் ஒட்டு மொத்தமாக பிடிச்சிடுறேன்.
சீதாராம் கடைக்கு போய் எலி பொரிய வாங்கிக்கிட்டு வந்தாரு. அப்புறம் அந்த எலி பொரியோட உதவியால எலிகளை காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்தாரு. சில நாட்கள் வரைக்கும் டெனன்ட் கிட்ட இருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல. ஆனா மழை காலம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மழை தண்ணி எல்லாம் சீதாராமோட புற்கள் வீட்டுல நுழைய ஆரம்பிச்சது. அத பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண டெனன்ட் மறுபடியும் சீதாராம பாக்கறதுக்கு வீட்டுக்கு வந்தாரு.
இங்கே பாருங்க சீதாராம், இப்போ ஒரு புது பிரச்சனை கிளம்பி இருக்கு. என்ன பிரச்சனை சார்? அதை நீங்களே வந்து பாருங்க.
அந்த டெனன்ட் சீதாராம தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க மேல் கூரையில இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தது.
இங்கே பாருங்க, கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கே இந்த வீட்டில் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்களே சொல்லுங்க, மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த வீட்டுக்குள்ள வெள்ளமே வந்துடும் போலயே. மன்னிச்சிடுங்க சார், நான் உடனே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
சீதாராம் மார்க்கெட்ல இருந்து பெருசா ஒரு தார்பாய வாங்கிக்கிட்டு வந்தாரு. அந்த தார்பாய அவரோட வீட்டுக்கு மேல போட்டாரு.
பார்த்தீங்களா சார், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் மழை தண்ணி ஒழுகிற பிரச்சனையே இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சம் மழைக்காலம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் ரொம்ப வேகமா புயலோட மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. அதனால சீதாராமோட வீட்டுக்கு மேல போட்ட தார்பாய் எல்லாமே மொத்தமா கிழிஞ்சு போச்சு. அப்புறம் மழை தண்ணி எல்லாம் மொத்தமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுச்சு. டெனன்ட் ரொம்ப கோவத்தோட சீதாராம பார்க்க போனாரு.
இங்கே பாருங்க சீதாராம், எல்லாமே வீணா போச்சு. வீட்டில் இருந்த எல்லா ரேஷன் பொருட்களும் நனைஞ்சிருச்சு. இப்படி இருந்தா எப்படி என்னால் அந்த புல்லு வீட்டில் இருக்க முடியும்? இப்போ என்னை மன்னிச்சிருங்க சார், இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடக்காது. மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க, ஏதாவது பண்ணுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் அந்த வீட்டை ரெடி பண்ணலன்னா நான் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுறேன். வேண்டாம் வேண்டாம், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்.
சீதாராம்க்கு பெரிய கவலையாயிடுச்சு. அப்புறம் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கவலையா இருக்கிறத பார்த்துட்டு அவருடைய நண்பர் திவாகர் அவர்கிட்ட கேட்டாரு.
என்னப்பா விஷயம், இன்னைக்கு ஏதோ ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கு. அட ஆமாம்ப்பா, மழை பெஞ்சதுனால வீட்டுக்குள்ளே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் வாடகை இருக்கிறவர் வீடை காலி பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அட புல்லை வச்சு வீடு கட்டினா அதில் மழை தண்ணி ஒழுகத்தானப்பா செய்யும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலப்பா. சரி, அப்போது தார் பாய் இல்லை பிளாஸ்டிக் பாய் ஏதாச்சும் போட்டு மூட வேண்டியது தானே? அட அதெல்லாமும் செஞ்சு பார்த்துட்டேன்ப்பா, அதனாலையும் எந்த ஒரு பலனும் கிடைக்கல. சரிப்பா, உன்னோட பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு எனக்கு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து உன்கிட்ட சொல்கிறேன். என்ன?
திவாகர் இப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு. அப்புறம் சீதாராம் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதாவது அவரோட வீட்டை எப்படி மழைக்கிட்ட இருந்து காப்பாத்துறதுன்னு. சில நாட்களும் கடந்து போயிடுச்சு. ஆனா சீதாராமால எதுவுமே பண்ண முடியல. இப்போ மழை தண்ணி வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுனால அந்த டெனன்ட் அந்த வீட்டை காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இங்கே பாருங்க சார், இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்களேன். இங்கே பாருங்க சீதாராம், நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வாரம் டைம் கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் பத்து நாள் எடுத்துக்கிட்டீங்க. இனிமேல் நீங்களே பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ளே ஒரு குளமே உருவாயிருக்கு. அப்புறம் இந்த குளத்துக்குள்ளே நான் என் பசங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அட கடவுளே, எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் வாடகைக்கு ஒருத்தர் வந்தார். இப்போ வாடகைக்கு இன்னொருத்தர் எங்கே போய் தேடுறது? அப்படியே ஒருத்தர் கிடைச்சாலும் இந்த வீட்டை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது?
சீதாராம்க்கு ரொம்ப வெறுப்பாவும் கவலையாவும் ஆயிடுச்சு. அப்பதான் திவாகர் அவரை பார்க்க வந்தாரு.
சீதாராம், உன்னோட இந்த பெரிய பிரச்சனைக்கு என்கிட்ட ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. என்னது? சீக்கிரமா சொல்லுங்க.
திவாகர் சீதாராம் கிட்ட ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு.
இந்த புக்கை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? ஒரு நாள் ராமரும் சீதையும் வனவாசம் போனப்போ அப்போ அவங்க காட்டுக்குள்ள சில மாய புற்களை வச்சு அவங்களுக்காக வீடு கட்டிக்கிட்டாங்களாம். அது அவங்கள மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் காப்பாத்துச்சான். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி சில புற்கள்ல இருக்குதான். உன் கையில் இருக்கிற புத்தகத்தை திறந்து பாரு, உனக்கு எல்லா விஷயமும் புரியும்.
சீதாராம் அந்த புத்தகத்தை திறந்து அந்த மாய புல் செடிய அவரு பார்த்தாரு. அப்புறம் சந்தோஷப்பட்டாரு. அவர் அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போனாரு. அப்புறம் அந்த மாய புற்களை தேட ஆரம்பிச்சாரு.
அப்போதான் சீதாராம ஒரு சிங்கம் துரத்த ஆரம்பிச்சது. சீதாராம் சிங்கத்துக்கிட்ட இருந்து தன் உயிரை காப்பாத்திக்க ரொம்ப வேகமா ஓடினாரு. அப்புறம் அவர் ஓடி போய் ஒரு ஆழமான குழிக்குள்ள விழுந்துட்டாரு. சீதாராம் அந்த குழிக்குள்ள கொஞ்சம் முன்னாடி நடந்து போனாரு. அங்க பார்த்தா ஏதோ ஒண்ணு எதிர்க்க மின்னுட்டு இருந்தது. சீதாராம்க்கு புரிஞ்சு போச்சு, அதாவது இது அதே புல்லுதான்னு. அவரு அது கிட்ட போன உடனே அவரு அந்த இடத்துல ஒரு வானரத்தை பார்த்தாரு.
உனக்கு என்ன வேணும் சீதாராம்? எனக்கு இந்த மாய புல்லு வேணும். இதுக்காக நீ நான் கேட்குற மூணு கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஒருவேளை பதில் சரியா இருந்தா அப்போ உனக்கு இந்த மாய பொருட்கள் கிடைக்கும். வானர ரூபத்தில் இருக்கிற அனுமான் அவர்களே, நீங்கள் கேள்வியை கேளுங்க. ராஜா ராமர் எத்தனை வருஷம் வனவாசம் போனாரு? பதினாலு வருஷம். ராஜா ராமரோட மிகப்பெரிய எதிரி யாரு? லங்காபதி ராவணன். இப்போ கடைசி கேள்வி, பகவான் ஸ்ரீராமரை மகாபுருஷன் எதுக்காக சொல்கிறாங்க? ஏன்னா ஒரு ராஜாவாக இருந்தும் அவரோட அப்பாவோட வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக ராஜா அரண்மனையை விட்டுட்டு வனவாசம் போகணும்னு முடிவெடுத்தார்ல. நீ எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலை சொல்லிட்ட. உனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மாய பொருட்களை எடுத்துக்கிட்டு போ. சீதா அம்மா வாழ்க, ஸ்ரீராமர் வாழ்க. ஈஸ்வரா, இந்த ஏழை மேலே உன் கருணையை காமிச்சிட்ட. நீங்கள் வாழ்க. நீங்கள் உங்கள் அற்புதத்தை காமிச்சிட்டீங்க. சீதா அம்மா வாழ்க, ஸ்ரீராமர் வாழ்க.
சீதாராம் அந்த மாய புற்களை ஒரு பெரிய கட்டா கட்டி வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. சீதாராம் அந்த மாய புற்களால தன்னோட வீட்டு கூரைய மேய ஆரம்பிச்சாரு. சீதாராம் அந்த மாய புற்களை வச்சு தன்னோட வீட்டு கூரைய கட்டினதுக்கு அப்புறமா அவருடைய அந்த மொத்த வீடும் மாய பொருட்களோட அரண்மனையா மாறிடுச்சு.
அடேங்கப்பா சீதாராம், இது என்ன பெரிய அற்புதமால இருக்கு. இது எல்லாமே பிரபு ராமச்சந்திரனோட கிருபை தான். அப்புறம் நீங்கள் கொடுத்த அந்த புத்தகத்தில் இருந்த வழி அற்புதமாக வேலை செஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி திவாகர். இதில் நன்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒரு நண்பன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு நண்பன் அவனுக்கு உதவி செய்யாமல் இருந்தா அப்புறம் அந்த நட்புக்கு பலன் என்ன? வாங்க, நான் உங்களை உள்ளே கூட்டிகிட்டு போய் இந்த மாய புல் மாளிகையை சுற்றி காட்டுறேன்.
சீதாராம் திவாகரை அவருடைய மாய அரண்மனையை காட்டுறதுக்காக உள்ள கூட்டிட்டு போனாரு. இந்த விஷயத்தை பத்தி அந்த டெனன்ட் கேள்விப்பட்ட உடனே, அதாவது சீதாராமோட புற்கள் கூரை வீடு மாய பொருட்களோட அரண்மனையா மாறிடுச்சுன்னு அவரு தன்னோட எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு சீதாராம பார்க்க வந்தாரு.
என்னை மன்னிச்சிருங்க சீதாராம், நான் தேவையில்லாமல் உங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் உங்களை என்னென்னமோ பேசிட்டேன். அட ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அன்னைக்கு என்னோட வீட்டோட நிலைமையும் சரியில்லைல்ல. அப்புறம் வீட்டோட கூரையில் தண்ணி ஒழுகிட்டு இருந்துச்சுன்னா யாரால அங்கே இருக்க முடியும்? ஆனால் இப்போ என்னோட வீடு நல்லா தயாராகிடுச்சு. நீங்கள் இப்போ உங்கள் மொத்த குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வந்துடலாம்.
டெனன்ட்டும் அவருடைய பொருட்கள் அப்புறம் அவங்க குடும்பத்தை கூட்டிக்கிட்டு சீதாராமோட மாய பொருட்கள் அரண்மனைக்கு மறுபடியும் வந்து சேர்ந்துட்டாரு. மெல்ல மெல்ல சீதாராமோட மாய பொருட்கள் அரண்மனையை பத்தி ஜனங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் சில புது டெனண்ட்டுங்க தங்கறதுக்காக மாய பொருட்கள் அரண்மனைக்கு வர ஆரம்பிச்சாங்க.
உத்தராகண்ட்ல ஒரு கிராமத்துல கமலேஷ் தன்னோட மனைவி அப்புறம் பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு கஷ்டப்பட்டு தினசரி கூலிய செஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பேரு டாலி. அவ ஹை ஸ்கூல் படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கா. டாலிக்கு இப்போ போர்டு எக்ஸாம் வரப்போகுது. இதனால கமலேஷ் பகலும் ராத்திரியுமா வேலை செஞ்சு டாலியோட ஸ்கூல் டியூஷன் ஃபீஸை கட்டினாரு. ஆனா டாலிக்கு படிப்பு மேல கொஞ்சம் கூட கவனமே இல்ல. டாலி நாள் முழுக்க மொபைல் கேம்ஸ் விளையாடிட்டு இருப்பா. இல்லனா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆன்லைன் சாட் பண்ணிட்டு இருப்பா. அவளோட முழு நாளும் மொபைல்லையே போயிட்டு இருந்தது. அவ புக்ஸை தொட்டு கூட பல மாசங்களே ஆயிருக்கும்.
எப்ப பார்த்தாலும் மொபைல் தான். ஆ? கொஞ்சமாச்சு படிப்போ. உங்க அம்மா அப்புறம் நானு நாளை ஃபுல்லா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆ? ஆனா நீ எப்ப பார்த்தாலும் மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்க. ரிசல்ட்ல மார்க் கம்மியா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உனக்கும் இந்த மொபைலுக்கும் என்ன ஆகுதுன்னு பாரு.
அட என்னப்பா நீங்களும் காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களோட வேலைக்கு போறதுக்கு லேட் ஆகலையா என்ன? டாலி அப்புறம் கமலேஷ்க்கு நடுவுல சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. அப்பதான் அவங்களோட வீட்டுக்கு அவங்களோட லேண்ட்லார்ட், அதாவது வீட்டு ஓனர் வந்தாரு.
அப்புறம் கமலேஷ், என்ன பண்ற? மூணு மாசமா நீ வாடகையே தரல எனக்கு. வாடகையை எப்ப தர நீ? ஆ? இந்த மாசத்தை சேர்த்து மூணு மாசம் பாக்கியா இருக்கு. அப்புறம் பதினஞ்சாயிரம் ரூபாய் டெபாசிட் கூட கொடுக்கணும். இல்லைனா வீட்டை காலி பண்ண காலி பண்ண. ஆ சார், அவ்வளோ காசை நான் எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவேன்? நான் உங்களுக்கு மூணு மாதத்தோட வாடகையை நான் கொடுத்துட்றேன். ஆனால் பதினஞ்சாயிரம் ரூபாவை நான் எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன்னை விட நல்ல வாடகையை தராங்க, அவங்க டெபாசிட் கூட கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி சொல்லிட்டு வீட்டு ஓனர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கமலேஷும் அவரோட குடும்பமும் ரொம்பவே சோகமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாம என்ன செய்யறது டாலியோட அப்பா? நம்ம கிட்ட வேற எந்த ஒரு வழியும் இல்ல. ஏதாவது உதவி கேட்கறதுக்கு நமக்கு உறவுக்காரங்களும் இல்ல.
அட, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதை பத்தி நினைச்சாலே எனக்கு கண்ணெல்லாம் கட்டுது.
இப்படி சொல்லிட்டு கமலேஷ் கூலி வேலையை செய்யறதுக்காக கிளம்பி போயிட்டாரு. கமலேஷ் கூலி வேலையை செய்யறதுக்காக அந்த இடத்துக்கு போனப்போ அங்க பார்த்தா தன்னோட வேலை செஞ்சுட்டு இருக்கிற மிச்ச கூலிங்க எல்லாம் அவங்களோட லக்கேஜ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க.
அட, நான் காலாங்காத்துல யாரோட மூஞ்சியை பார்த்தேன்னா தெரியல. நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அட, என்ன ஆச்சு? வேலை பார்க்குறவங்க எல்லாம் எங்க போறாங்க? எங்க போவாங்க? அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. ஓனர் எல்லாரையும் வேலையில இருந்து தூக்கிட்டாங்க.
அந்த ஆளு சொன்னது கேட்டதுமே கமலேஷ் ஓடிக்கிட்டே கான்ட்ராக்டர் கிட்ட போய் இப்படி சொன்னாரு.
அட சார், நீங்கள் இப்படி பண்ணால் நாங்கள் எங்கே போகிறது? எனக்கு குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது சார். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன வேணும்னு வேலையை நிறுத்தினேனா? யார்கிட்ட நிலம் இருக்கோ அவங்களுக்கு நல்லா வியாபாரம் ஆகலைன்னு அவங்க தான் வேலையை நிறுத்த சொன்னாங்க. கான்ட்ராக்டர் சார், உங்ககிட்ட ஏதாச்சும் வேற வேலை இருக்கா? தயவு செஞ்சு சொல்லுங்க. இல்லைன்னா என் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடும். அட, இங்கே ஒன்றுமே இல்லை. நீ வெளியூருக்கு போய் வேலையை தேடு. என்ன மன்னிச்சிருப்பா.
கமலேஷ் கான்ட்ராக்டர் சொன்னதை கேட்டு நொந்து போய் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அவர் வழியில ஒரு கோயில்ல உட்காந்து தீவிரமா யோசிச்சுட்டு இருந்தாரு.
ஐயோ கடவுளே, என் குழந்தையும் என் குடும்பத்தை நான் எப்படி ஓட்டுவேன்? கடவுளே உதவி பண்ணு, ஏதாச்சும் ஒரு வழியை காட்டுப்பா, எனக்கு ஒரு வழியை காட்டு.
அதே நேரத்துல ஒரு ஆளு கோயிலை நோக்கி ரொம்பவே கவலையா ஓடி வந்துட்டு இருந்தாரு. அவன் அந்த கோயிலுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த ஆளை நிறைய பேரு துரத்துக்கிட்டு இருந்தாங்க.
அட, இவன் எங்க போனா? டேய் வெளியே வாடா, வாடா வாடா. அந்த பக்கம் தான் போயிருப்பான், அங்கே போய் பார்க்கலாம். அந்த பக்கம் ஓடி போனதை நான் பார்த்தேன்.
கமலேஷ் அந்த ஆளை ஒளிஞ்சிருக்கிறத பார்த்து அந்த ஆளுகிட்ட பேசணும்ட்டு முடிவு செஞ்சாரு.
என்னாச்சு? என்ன திருடிக்கிட்டு ஓடிட்டு இருக்கீங்க? எல்லாரும் உங்க பின்னாடி ஓடி வராங்க. நான் ஒன்றும் திருடன் இல்லை. என்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் பண்ணுற ஃபேக்டரி இருக்கு. கவர்மெண்ட் அதை பேன் பண்ணிட்டாங்க. அதனால ஜனங்க என்ன அடிக்க வர்றதுக்கு துரத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணி பண்ணி இயற்கையை நான் நாசமாக்குறேனா? ஆமாம், உங்களால் தான் இயற்கைக்கு கேடு வருது. போ, இதில் நான் உனக்கு உதவியே பண்ண மாட்டேன், போ.
இப்படி சொல்லிட்டு கமலேஷ் அங்கிருந்து கிளம்ப போயிட்டு இருந்தாரு. அப்போ கைலாஷ் கமலேஷை கூப்பிட்டு இப்படி சொன்னாரு.
இங்க கேளுப்பா, ஒரு நிமிஷம் இரு. கொஞ்ச நாட்களுக்கு நான் உங்க வீட்லயே ஒளிஞ்சிக்கிட்டுமா? எல்லாருமே கொஞ்சம் சாந்தமானதும் நான் திரும்ப போயிடுறேன். அப்புறம் வேற பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றேன். அட, நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே சம்பாரிச்சு போட எனக்கு முடியல. அது இல்லாமல் நீ இங்கே வந்தால் எக்ஸ்ட்ரா தொல்லை.
கமலேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் வீட்டுக்கு போய் நடந்ததை எல்லாத்தையும் தன்னோட மனைவி அப்புறம் பொண்ணுகிட்ட சொன்னாரு. இப்போ நாம என்ன செய்யறது? டாலியோட போர்டு எக்ஸாமும் நெருங்கிட்டு இருக்கு. நம்மளோட வீட்டு கஷ்டங்களால நம்ம பொண்ணு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடக்கூடாது. டாலி அந்த நேரத்துல மொபைல்ல கேம் விளையாடிட்டு இருந்தா. அப்பா அம்மா பேசிக்கிட்டதை எல்லாத்தையும் கேட்டு டாலி இப்படி சொன்னா. அப்பா, நாம ஏன் ஒரு பிளாஸ்டிக் வீடை செஞ்சு அதுல இருக்கக்கூடாது?
பிளாஸ்டிக் வீடு எப்படி? பிளாஸ்டிக்கால நம்ம இயற்கைக்கு கேடு அது. இன்னைக்கு ஒருத்தனை மீட் பண்ண, அவனை நிறைய பேர் துரத்திக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா அவன் பிளாஸ்டிக் ஃபேக்டரியை ரன் பண்ணிட்டே இருந்தான்.
உங்களுக்கு அந்த ஆளை தெரியுமா? நாம அவரோட ஃபேக்டரியில இருந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு அதை வச்சு நாமளே ஒரு வீடை செஞ்சுக்கலாம்ல. பிளாஸ்டிக் அழுகியே போகாதுன்னு நானும் கேள்விப்பட்டேங்க. அப்புறம் இதால நம்ம வீட்டு பிரச்சனையும் தீந்துடும். அப்புறம் அந்த ஆளோட வியாபாரமும் நல்லபடியா போகும்.
அடே, உங்களுக்கு என்ன மண்டை குழம்பிருச்சா? என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பிளாஸ்டிக் வீடு எப்படி கட்டுறது?
மனைவியும் பொண்ணும் சொன்னதை கேட்டு கமலேஷ் ராத்திரி முழுக்க பிளாஸ்டிக் வீட்டை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் காலையில ஏந்திரிச்சதுமே அவர் ஒரு பாக்கெட் சிப்ஸும் பிஸ்கெட்ஸையும் எடுத்துக்கிட்டு கோவிலை நோக்கி போனாரு.
கைலாஷ் அண்ணே, நீங்கள் இருக்கீங்களா இல்லையா? நான் உங்களுக்காக வேஃபர்ஸ் அப்புறம் பிஸ்கெட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கேன்.
கமலேஷ் கோயிலுக்கு போய் பார்த்தா கைலாஷ் அந்த கோயில்ல இருக்கிற ஒரு சீட் மேல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாரு.
என்னப்பா நீ இப்ப வர? நைட்டு ஃபுல்லா கொசு கடியால என்னால தூங்கவே முடியல. அப்ப இங்க இருந்த?
அட அதையெல்லாம் விடுங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அது ரெண்டு பேருக்குமே உதவியாக இருக்கும்.
ம், அது என்னன்னு எனக்கு சொல்லுப்பா.
கமலேஷ் கைலாஷ் கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு.
எங்களுக்கு உங்கள் ஃபேக்ட்ரியோட பிளாஸ்டிக் பாட்டில் தேவைப்படுது. அதில் மண்ணை போட்டு நிறைய வீடை உருவாக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸ்ஸு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். எங்களை மாதிரி ஏழைங்களுக்கும் உதவியாக இருக்கும்.
ஹா, நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. உனக்கு என்ன தோணுது? இதை நம்ம நல்லபடியா பண்ண முடியுமா? நமக்கு நிறைய பேர் தேவைப்படுதே.
ஆஹ, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்கள் கூட நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு வேலையே இல்லை. அவங்களுக்கு நீங்கள் கூலி கொடுத்தா அவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
கமலேஷ் போய் தான் கூட வேலை செஞ்ச கூலிங்க கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு. அப்புறம் எல்லா கூலிங்களும் அவங்க அவங்களுக்காக பிளாஸ்டிக் வீட்டை தயார் செஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க.
வாங்கப்பா வாங்க, வரலாறுல நாம் ஒரு புதுசாக ஏதாச்சும் முயற்சி பண்ணலாம். இதுக்கு நாம் நல்லபடியாக உழைக்கணும். அப்போ தான் நாம் முன்னேற முடியும்.
ஆனா நம்ம நம்மளோட வீடை எங்க கட்டுறது? அட, நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. என் ஃபேக்டரி பக்கத்துல பெரிய தரிசு நிலம் இருக்கு. உங்க வீடை நீங்க அங்கேயே கட்டிக்கலாம்.
எல்லா கூலிகளும் பிளாஸ்டிக் பாட்டில்ல மண்ணு நிரப்பி ஒரு பாட்டில் மேல ஒரு பாட்டிலா அடுக்கி வச்சிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்களோட வீடு கட்டுற வேலை ஆரம்பிச்சது. இப்படியே கொஞ்சம் காலம் கடந்தது. இப்போ எல்லா கூலிகளோட வீடும் தயாரா இருந்தது. ஆனா அதே நேரத்துல ஒரு பெரிய வெள்ளம் வந்தது.
அட, மழை அதிகமா பேஞ்சிக்கிட்டே இருக்கு. நம்ம பிளாஸ்டிக் வீடு முழுங்கிரும் போலையே. டாலி பாதுகாப்பா இருப்பா.
ஊர் முழுக்க தண்ணியில முழுங்கி போயிடுச்சு. தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வராம இருந்தா போதும். பிளாஸ்டிக் ரொம்ப பலமா இருக்கிறதுனால தண்ணி வீட்டுக்குள்ள வரவே இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழை நின்னு போச்சு.
நம்ம வீட்டுக்கு ஒன்றுமே ஆகலை. <laughs>
எல்லா கூலிகளும் அவங்களோட குடும்பங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் டாலி அங்க வந்து இப்படி சொன்னா, அப்பா இத பாருங்க, என்னோட ரிசல்ட் வந்துச்சு, நான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் தெரியுமா? இத கேட்டு கமலேஷும் கமலேஷோட மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் பண்டிகை மாதிரி கொண்டாடினாங்க.
Koo Koo T V.